புளிப்பு அதிகமாக நிறைய சாப்பிட்றீங்களா தம்பி? இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்களா முன்னாடி?
இல்லை, இப்போ சாப்பிட ஆரம்பிக்கல ஃபுல்லாக.
சரி,
நீங்கள் அந்த டயட் கொடுத்ததுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்ட்.
ஓகே. கொஞ்சம் பார்த்துக்கணும், இது பெயின் வராமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
ஷூர்
ஓகேவா? ரொம்ப திருக்கிறது, வெயிட் லிஃப்ட் பண்ணுறது அது மட்டும் வேண்டாம்.
ஷூர் என் பேர் ஜெகன்.
ஓகேவா? சரி.
நான் வந்து கேகே நகரில் நாகத்தம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கையில் எங்கள் ஊரில் ஒரு தடவை தண்ணி கேன் எடுக்கும்போது ஸ்லிப் ஆகி கையில் விழுந்து ஃபிஸ்ட்டு உடஞ்சி ரிஸ்ட்டில் டேர் ஆகிடுச்சு எனக்கு. ஸோ நான் நிறைய டாக்டர் பார்த்தேன். பார்த்தப்பையும் என்னாச்சுன்னா அவங்க என்எஸ்ஐட்ஸ் கொடுத்தாங்க, அதாவது இன்ஃப்ளமேட்டரி ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ட்ரக்ஸ் கொடுத்தாங்க. ஆனால் அதில் வந்து எனக்கு அந்த வீக்கம் குறைஞ்சதே தவிர வலி போகவே இல்லை. உள்ளே லேசாக வலி இருந்துகிட்டே இருந்தது. கை உள்பக்கம் தூக்குனாலோ இறக்குனாலோ வலி இருந்துகிட்டே இருந்தது. ஸோ அதனால கடைசி சான்ஸாக டாக்டரை போய் பார்க்க வந்தேன் இங்கே புத்தூர் கட்டில். ஸோ என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க வந்து ஒரு கஷாயமும் ரெண்டு லேகியம் கொடுத்தாங்க. ஸோ டயட்டை வந்து ஃபுல்லாக மாற்ற சொன்னாங்க. புளிப்பு காரம் சாப்பிடாம, பால் ப்ராடக்ட்ஸ் எதுவும் எடுக்காமல் ஒரு டென் டேஸ் கொடுக்க சொன்னாங்க. டுவெண்ட்டி ஃபோர்த் வந்தேன், தேர்ட்டியத் திரும்பி வர சொன்னாங்க. பட் எனக்கு அதுக்குள்ளே வலி சரியாகல. சரி இந்த மருந்து முடியட்டும்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். மருந்து முடிஞ்சது, வலி கையோட போயிடுச்சு. ஸோ குட், எப்படி சொல்றேன்னா I feel happy so that சரியாயிடுச்சுன்னு. So thank you.